السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بفضل بسم الله الرحمن الرحيم. والذين اتبعوهم بإحسان رضي الله عنهم ورضوا عنه. صدق الله العظيم. அல்லாஹுவின் அருளும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மேலான துஆ பரக்கத்தும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. உயிருள்ள வரையிலும் உடல் சுகத்தை அல்லாஹ் நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனையின் செலவுகள், அதன் கஷ்டம் சிரமங்களிலிருந்து நிரந்தரமான பாதுகாப்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களின் கூட்டத்தில் வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறந்த புனிதமான ரபியுல் அவ்வல் மாதத்தை நிறைவு செய்து அதில் நிரம்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குறித்த செய்திகளை நாம் கேட்டும் பேசியும் வந்திருக்கிறோம். அதைத் தொடர்ந்து புனிதமும் கண்ணியமும் மிக்க கௌசுல் ஆலம் வலிமார்களின் தலைவர் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறந்த புனிதமான ரபியுல் ஆஹிர் மாதத்தில் நாம் வீற்றிருக்கிறோம். இந்த நேரத்திலே உலகம் முழுக்க வாழக்கூடிய மக்கள் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் வாழ்க்கை வரலாறுகளை, அவர்களின் புகழ் மாலைகளை பேசிக்கொண்டும் பாடிக்கொண்டும் இருக்கக்கூடிய ஒரு நிலை. பொதுவாக மனிதர்களில் அல்லாஹுவிற்கு மிகவும் பிரியத்திற்குரிய ஒரு நிலையை அடைகிற சமயத்தில் அல்லாஹினுடைய பொருத்தத்தையும் அல்லாஹினுடைய நெருக்கத்தையும் பெறக்கூடிய மக்கள் அல்லாஹினுடைய நேசர்களாக மாறுகிறார்கள். அந்த வகையில் உலகத்தில் தோன்றிய எல்லா வலிமார்களுக்கும் தலைவராக இருக்கக்கூடியவர்கள்தான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசுல்லாஹு சிரஹுல் அசீஸ் அவர்கள். 1000 வருடங்களுக்கு பிறகும் கூட உலகம் உகந்து போற்றக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு இறை நேசர் தான் ஹதரத்து முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொல்லித் தருவார்கள், இன்னல்லாஹ யுபஅஸு லிஹாதிஹில் உம்மத்தி அலா ரஅசி குல்லி மிஅத்தி சனத்தின் மன் யுஜத்திது லஹா தீனஹா. அல்லாஹு தாலா ஒவ்வொரு நூற்றாண்டின் துவக்கத்திலும் இந்த தீனை உயிர்ப்பிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய உலகத்திற்கு மிகப்பெரிய ஒரு ஆலிமை அல்லாஹு தாலா அனுப்பி தருவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த வகையில் 5ஆம் நூற்றாண்டு, அந்த நூற்றாண்டில் பிறந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆலிம், ஒரு மிகப்பெரிய ஒரு இறைநேசராக வந்துதித்தவர்கள்தான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அவர்கள் எல்லா வகையிலும் அந்த நூற்றாண்டில் அவர்கள் வாழ்ந்த காலத்திலே இருக்கக்கூடிய எல்லா நூல் ஆசிரியர்களும் அவர்களை பற்றி உயர்வான செய்திகளை பேசித் தருகிறார்கள். அவர்களுடைய சமூக சிந்தனை, சிறந்த ஆற்றல், அவர்களின் கல்வி ஞானம், இறை நெருக்கத்தை பெறுவதற்குண்டான அவர்களினுடைய உயர்ந்த போதனைகள், சிறந்த வழிகாட்டுதல்கள் என்று மிகச் சிறப்பான முறையில் அவர்கள் வாழ்ந்து நிறைவு செய்திருக்கிறார்கள் என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் நமக்கு பதிவு செய்து தருகிறார்கள். அவர்களுக்கு பட்டப்பெயர் Abu Muhammad Abdul Qadir ibn Musa ibn Abdullah என்பது அவர்களுடைய பட்டப்பெயராக இருக்கிறது. பிறப்பில் இருந்தே அல்லாஹு தாலா அவர்களை வழியாக உலகத்திற்கு அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அல்லாஹினுடைய கிருபையினால் சிலர்கள் உலகத்தில் வாழுவார்கள். வாழுகிற சமயத்திலே இடையில் அவர்களுக்கு ஆரம்ப காலத்தில் பல்வேறு நிலைகளில் அவர்களுக்கு மாற்றம் இருந்தாலும் கூட இடையில் அவர்களுக்கு ஏற்பட்ட மாற்றமும் அல்லாஹினுடைய நெருக்கமும் உயர்ந்த இறை நேசத்தை அடைந்து கொள்வார்கள். ஆனால் சிலர்கள் அல்லாஹு தாலா பிறந்ததிலிருந்தே அவர்களை இறை நேசர்களாகவே உலகத்திற்கு அறிமுகப்படுத்துவான். அந்த வகையில் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பிறப்பிலிருந்தே வலியுல்லாஹுவாக அல்லாஹ் அவர்களை தேர்ந்தெடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு சீதேவித்தனமாக வாழ்ந்தவர்கள். பிறப்பிற்கு முன்னாலேயே அவர்களுடைய வருகையை குறித்து எக்கச்சக்கமான இறைநேச செல்வர்கள் அவர்களை முன்னறிவிப்பு செய்திருக்கிறார்கள் என்பதெல்லாம் வரலாறுகள் இருக்கிறது. அல்லாஹு அக்பர். முஹியுத்தீன் என்று நாம் அவர்களை தெரிந்து வைத்திருக்கிறோம். அவர்களுடைய சிறப்பு பெயர்தான் முஹியுத்தீன், இந்த தீனை உயிர்ப்பித்தவர் என்று அதற்கு அர்த்தம். அது அவர்களுடைய சிறப்பு பெயர்தான். ஆனால் இன்றைய காலத்தில், இன்றைய சூழலில் அவர்களுடைய பெயரை தாண்டி அவர்களுடைய சிறப்பு பெயர் மக்களிடத்திலே நிரப்பமாக பதிந்திருக்கிறது, முஹியுத்தீன் என்ற அந்த வார்த்தை.
சிறந்த அவர்களுடைய சிறப்பு பெயர்கள் எல்லாம் பார்க்கிறோம். ஷெய்ஹு ஷுயூஹ், சுல்தானுல் அவுலியா, சுல்தானுல் ஆரிஃபீன், பாசுல்லாஹில் அஷ்ஹப் என்று அவர்களுக்கு தாஜுல் ஆரிஃபீன், குத்துபே பக்தாதி என்றெல்லாம் அவர்களுக்கு சிறப்பு பெயர்கள் இருக்கிறது. அதற்கென்றே ஒரு கிதாப் எழுதியிருக்கிறாங்க. 160 சிறப்பு பெயர்கள் அஸ்மாவுல் கௌசு சமதானி அப்படிங்கிற பேரில் அவங்களுடைய உயர்ந்த சிறப்பு பெயர்களையெல்லாம் அதற்குண்டான காரணங்களையும் பதிவு செய்து பெருமக்கள் எழுதி தருகிறார்கள். சுருக்கமாக நான் சொல்லி வருகிறேன். அவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் என்பது உலக மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு எடுத்துக்காட்டாக, மனிதர் எப்படியெல்லாம் வாழ்ந்தால் இறை நெருக்கத்தை பெற முடியும் என்பதற்குண்டான சிறந்த எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்கள்தான் ஹதரத் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இவர்களுடைய மதுஹபு குறித்து நாம் பார்க்கிறோம். நாம் ஹனஃபி மதுஹபில் இருக்கிறோம். இவர்கள் ஹம்பலி மதுஹபினுடைய, ஷாஃபி மதுஹபினுடைய சட்ட மேதையாக உலகத்தில் கரைத்து குடித்து வாழ்ந்தவர்கள் என்பதை வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறார்கள். காதிரியா தரீகா அப்படின்னு ஒரு தரீகாவை இவர்களா வாழுகிற சமயத்திலே காதிரியா தரீகாவினுடைய அதனுடைய உயிர் நாடியாக உலகத்தில் வாழ்ந்து மரித்தவர்கள் கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு அன்ஹு. இவங்களுடைய சிறப்பை குறித்து நாம் பார்க்கிற சமயத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குடும்பமாக இருக்கக்கூடிய ஹாஷிமி குடும்பத்தை போய் சேர்கிறது. இவர்களுடைய தந்தை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் சையதுனா ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தலைமுறையில் வருகிறார்கள். இவர்களுடைய தாய் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சந்ததியில் வருகிறார்கள். ஹிஜ்ரி 470 ரபியுல் ஆஹிர் பிறை 11 இவர்களுடைய பிறப்பு இருப்பதை நாம் பார்க்க முடியும். ஜீலான் அப்படிங்கிற அந்த ஊரில் பிறக்கிறாங்க. தபரஸ்தான், ஈரானில் உள்ள தபரஸ்தான் அப்படிங்கிற அந்த ஊர், பாரசீக நாட்டில் இருக்கக்கூடிய ஜீலான் அப்படிங்கிறதும் பதிவு செய்கிறாங்க. சரியான சொல் என்னன்னா, இவங்களுடைய பிறப்பு என்பது பக்தாதினுடைய ஊரில் இருக்கக்கூடிய ஜீலான் அப்படிங்கிற அந்த ஊர் பேர் தான் அவங்க பேர். ஜீலான்ங்கிறது அவங்க பிறந்த அந்த ஊரினுடைய பெயர் ஜீலான். அதுவே அவர்களுடைய பெயராக அப்துல் காதிர் ஜீலானி அப்படின்னே இன்னைக்கு நம்ம பேர் வைப்பதை நாம் பார்க்கிறோம். தந்தை மிகப்பெரிய ஒரு பரிசுத்தமான ஒரு நிலையில் வாழ்ந்தவர்கள்.
பொதுவாக உலகத்திலே நமது பிள்ளைகள் சிறந்த நிலையில் உருவாக வேண்டும் என்று சொன்னால் அந்த பிள்ளையினுடைய பெற்றோர்களாக இருக்கக்கூடிய தாய் தந்தையர்கள் மிகச்சிறப்பான ஒரு வாழ்க்கை வாழ்ந்திருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தந்தை மிகச் சிறந்த ஒரு வாழ்க்கையை மிக பரிசுத்தமான ஒரு நிலையில் வாழ்ந்தவர்கள் என்று பதிவு செய்கிறார்கள். தந்தை அவர்களுடைய சொந்த பெயர் மூசா, ஆனால் அபூ சாலிஹ் என்பது அவர்களுடைய பெயராக உலகத்திலே மிகப்பெரிய ஒரு ஜாஹிதாக உலக பற்றற்ற நிலையில் அவர்களுடைய தந்தை வாழ்ந்தார்கள். அவர்களுடைய நடையிலோ உடையிலோ இருப்பிடத்திலோ உலகத்தினுடைய ஆடம்பரங்கள் அனைத்தையும் தவிர்த்து வாழ்ந்தவர்கள், பரிசுத்தமான ஒரு நிலையில் வாழ்ந்தவர்கள் என்று பதிவு செய்கிறாங்க. முஹிப்புல் ஜிஹாது, ஜிஹாதை நேசிப்பவர் அப்படின்னே அவங்களுடைய பெயர், அவங்களுக்கு பட்ட பெயர் உண்டு. அபூ சாலிஹ் அவங்களுடைய பட்ட பெயர் முஹிப்புல் ஜிஹாது, ஜிஹாதை விரும்பக்கூடிய. ஜிஹாதுன்னா போர் செய்வது அப்படிங்கிறது இல்லை, தன் மனதோடு போராடி வெல்லக்கூடிய அதில் பிரியமாக இருக்கக்கூடியவர் அப்படின்னு பெயர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, அல் முஜாஹிது மன் ஜாஹத நஃப்ஸஹு, உண்மையான போராளி யாருன்னா யார் தன்னுடைய உள்ளத்தோடு போராடி வெல்கிறாரோ அவர்தான் உண்மையான போராளி என்று பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அந்த வகையில் உள்ளத்தை வென்ற ஒரு மிகப்பெரிய ஒரு சீதேவியாக வாழ்ந்தவர்கள் இவர்களுடைய தந்தை அபூ சாலிஹ் என்பவர்கள். தாய் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய தாய் உம்முல் ஹைர், சிறந்த நன்மைகளின் தாய், அல்லாஹினுடைய அமத்துல் ஜப்பார், அல்லாஹினுடைய அடிமை என்ற சிறப்பு பெயர்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய பெயர் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அவர்களின் தந்தைக்கு கடைசி குழந்தையாக பிறந்தவர்கள்தான் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிறத வரலாறு பதிவு செய்கிறார்கள். கடைசி பிள்ளையாக பிறந்தவர்கள் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு. இவங்க பிறந்து கொஞ்ச நாள்லேயே அவங்களுடைய தந்தை வஃபாத்தாக ஆயிடுறாங்க. இவங்களுடைய வளர்ப்பு என்பது, இவர்களுடைய வளர்ப்பு என்பது தாயினுடைய தந்தையாக இருக்கக்கூடிய அஸ்ஸையது அப்துல்லாஹி சௌமஇ என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இறை நேசர். அவங்களும் எப்படி குடும்பம் இருந்தால் இப்படி உலக மக்களெல்லாம் பாராட்டக்கூடிய ஒரு நிலையில் அவர்கள் வளர்ந்திருப்பார்கள் என்பதை நாம் யோசிக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
மிகப்பெரிய சீதேவியாக அவர்களுடைய பாட்டனார் அஸ்ஸையீத் அப்துல்லாஹி சௌமாயி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். தன்னுடைய பிள்ளை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களை எப்படி வளர்த்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது, உலகத்தை விட்டும் முழுக்க மறைத்து எந்த அந்நிய பெண்களுடைய அந்நிய ஆண்களுடைய பார்வையும் படாத நிலையில் அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பரிசுத்தமான ஒரு நிலையில் வளர்த்தெடுத்தவர்கள் அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஃபாத்திமா நாய் ரலியல்லாஹு அன்ஹா கௌசநாயத்தினுடைய உம்மா அன்னஹா வலதத்து ஃபி சின்னில் வஸ், அவங்க வந்து கௌசநாயத்தை எப்போ பிள்ளையை பெற்றெடுத்தார்கள் அப்படிங்கிறத வரலாறு பதிவு செய்கிறது. குழந்தையை பெற்றெடுக்க முடியாது என்கிற கடைசி நிலையில் பெற்றெடுத்தவர்கள். அன்னஹா ஹமலத்து ஃபி சித்தீன மின் உம்ரிஹா, 60 வயதில் கௌசநாயகத்தை பெற்றெடுக்கிறாங்க. பொதுவாக இந்த செய்தி கீழே இன்னொரு செய்தியை பதிவு செய்கிறாங்க. சாதாரணமான பெண்கள் உலகத்திலே சாதாரணமான பெண்கள் 30 அல்லது ஒரு 40 வயதுக்குள் பிள்ளையை பெற்றெடுத்து, இந்த 60 என்பது அவர்களுடைய உதிரப்போக்கு எல்லாம் நிற்கக்கூடிய ஒரு கடைசி நிலை. ஆனால் இந்த செய்திக்கு கீழே கொண்டு வர்றாங்க, குறைஷி வம்சத்தில் இருக்கக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய குறைஷி வம்சத்தில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான பெண் மக்கள் 60 வயதில் கூட பிள்ளையை பெற்றெடுக்கக்கூடிய ஒரு உடல் வலிமையை கொண்டிருப்பார்கள் குறைஷி வம்சத்தை சார்ந்தவர்கள் அப்படிங்கிற செய்தியை இதற்கு கீழாக பதிவு செய்கிறார்கள். அந்த வகையில் 60 வயதில் இவர்கள் கௌசநாயகத்தை பெற்றெடுக்கிறார்கள். கௌசநாயகத்திற்கு அவர்களுக்கு முன்னால் அவர்களுடைய மூத்த சகோதரர் அப்துல்லாஹில் ஜீலானி, முஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானி அவங்களுடைய சகோதரர் அப்துல்லா அப்படிங்கிற பெயரில் அவங்களுடைய சகோதரர் ஒருவர் இருந்திருக்கிறார்கள். அவங்க இளம் வயதிலேயே வஃபாத்தாகிவிட்டார்கள் என்று அவர்களுடைய வரலாற்று ஆசிரியர்கள் பதிவு செய்கிறாங்க. இவங்களுடைய பிறப்பு எப்படி அப்படின்னா, ரமலான் மாதத்தில் ரமலானுடைய காலங்களில் முதல் பிறையில் கௌசநாயகம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜிலானி ரலியல்லாஹு அன்ஹு பிறக்கிறாங்க. பிறப்பிலேயே இறை நேசர் அப்படின்னு சொன்னேன் இல்லையா, அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு செய்தியை பதிவு செய்கிறாங்க. ரமலானுடைய முதல் பிறை என்று இவங்க பிறக்கிறாங்க. அந்த நாளில் பகல் பொழுதில் பிறந்ததின் காரணமாய் நாள் முழுக்க இவங்க பாலே குடிக்கலை. அப்போ அவங்களுடைய உம்மா ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா ரொம்ப பயந்துட்டாங்க.
ஃபஹமலத் வாலிதிஹா அஸ்ஸையத் அப்துல்லாஹி சௌமாயி ரலியல்லாஹு அன்ஹு, அவங்களுடைய வாப்பா அப்துல்லாஹி சௌமாயி அவங்களும் மிகப்பெரிய ஒரு ஸ்ரீதேவின்னு சொன்னேன் இல்லையா, அவங்கள்ட்ட பயந்து போய் கூட்டு போய் சொன்னாங்களாம், இந்த பிள்ளை வந்து பாலே குடிக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்ன உடனே அவங்க மிகப்பெரிய ஒரு இறை நேசர் அந்த குழந்தையை பார்த்த உடனே சொல்லிட்டாங்கன்னா, லா தஹாஃபி இன்ன இப்னகி ஹாதா சயகூனு அதீமன் ஃபில் விலாயத்தி, பயப்பட வேண்டாம், இவர்களுடைய முகத்தை பார்க்கிற போதே தெரிகிறது இவர்கள் விலாயத்தில் இறை நேசத்தில் மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஒரு நிலையை இவர் அடையவிருக்கிறார் அப்படின்னு அவங்க அப்பயே சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, நீங்கள் பயப்பட வேண்டாம், இப்போ நோம்புடைய காலமாக இருக்கிறதுனால இந்த குழந்தை வந்து பால் குடிக்காமல் இருக்குது, நோம்பு திறந்ததுக்கு பிறகு இஃப்தாருடைய நேரத்தில் நீங்கள் குடுத்தி பாருங்கள், இந்த குழந்தை குடிக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அப்துல்லாஹி சௌமாயி ரலியல்லாஹு அன்ஹு மிகப்பெரிய ஒரு பேணுதலாக பிறப்பிலிருந்தே வாழ்ந்தவர்கள், பேணுதல் மிக்க தாய் தந்தையர்கள். இவங்களுடைய தாய் தந்தையை பற்றி நம்ம முதல்ல தெரியணும். ஏன்னா எப்படிப்பட்ட தாய் தந்தையர்களுக்கு சிறந்த ஒரு இறைநேசர் பிறந்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம விளங்கணுமா இல்லையா? இவங்களுடைய தாய், இவங்களுடைய தந்தை அபு சாலிஹ் அவங்க ஒரு கடுமையான பசியில அமர்ந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு ஆற்றின் ஓரத்தில் அவர்கள் அமர்ந்திருக்கிற சமயத்திலே ஒரு பழம் ஒன்று மிதந்து வருகிறது அந்த ஆற்றிலே. கடுமையான பசியின் காரணமாக என்ன செஞ்சிடறாங்க, அந்த பழத்தை எடுத்து மடன் சாப்பிட்டுறாங்க. பாதி சாப்பிட்டதுக்கு பிறகுதான் அவங்களுக்கு ஐயோ இது எங்கேருந்து வருது, யாருடையதுங்கிற எந்த அனுமதி இல்லாமல் நம்ம சாப்பிட்டுட்டோமே அப்படின்னு நினச்சிட்டு இன்னொரு அறிவிப்புல வருது, அந்த பழத்தை வந்து அவங்க உம்மாட்ட போய் கொடுத்தாங்களாம். உம்மாட்ட போய் கொடுக்கும்போது இது யாருடைய பழம் என்ன விசாரிச்சுட்டு உம்மா சொன்னாங்களாம், இது யாருடையதோ அவரிடத்திலே சென்று மன்னிப்பு கேட்டு வா அப்படின்னு சொன்னாங்களாம் இந்த அபூ சாலிஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள்ட்ட. உடனே இவங்க வந்து அந்த அந்த பழம் எங்கிருந்து வருதுன்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை தேடி அப்படியே போகும்போது அந்த அந்த ஆறு வந்து ஒரு தோட்டத்தில் உள்வழியாக வருகிறது. அந்த தோட்டத்தினுடைய அந்த ஆப்பிள் மரம் அதனுடைய கிளை வந்து அந்த ஆற்றில் தவழ்ந்து கொண்டிருக்கிறது. உள்ளே இருந்தால் வருதுன்னு சொல்லிட்டு இவங்க தெரிஞ்சுக்கிட்டு அந்த அதனுடைய முதலாளியாக இருக்கக்கூடிய அந்த தோட்டத்தினுடைய முதலாளிகிட்ட போய் பார்க்குறாங்க. பார்த்தா அவர் இவருடைய நிலையையும் இவருடைய தாயினுடைய வளர்ப்பையும் எல்லாத்தையும் பார்த்துட்டு உன்னை நான் மன்னிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறான். 10 வருஷம் என்னுடைய தோட்டத்தில் நீ வேலை பார்த்தாதான் உன்னை நான் மன்னிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, உங்களுடைய மன்னிப்பு கிடைப்பதற்காக வேண்டி 10 வருடம் உங்களிடத்திலே அடிமையாக நான் பணி செய்கிறேன் அப்படின்னு பணி செய்கிறாங்க 10 வருஷமா அபூ சாலிஹ் ரலியல்லாஹு அன்ஹு. 10 வருஷத்துக்கு பிறகு இப்போ என்னை மன்னிச்சிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது அந்த தோட்டக்காரர், அந்த தோட்டத்திற்கு முதலாளியாக இருக்கக்கூடியவர், அவர் சொன்னார், இப்பொழுதும் நான் மன்னிக்கலை. என்னுடைய மகள் ஒருவர் இருக்கிறாள், அவள் எப்படிப்பட்டவள் என்று சொன்னால் அவளுக்கு கண் தெரியாது, அவள் வாய் பேச முடியாதவள், அவள் நொண்டியாக இருக்கக்கூடியவள். எனவே அவளை நீங்கள் மனம் முடித்து கொள்ள வேண்டும். அப்படி மனம் முடிச்சுக்கிட்டாதான் நான் வந்து மன்னிப்பேன் அப்படின்னு சொல்கிறான். சரி, உங்களுடைய மன்னிப்பு எப்படி பாருங்க, நம்ம வந்து சாதாரணமாக சாரின்னு கேட்டு நம்ம நகர்ந்து போயிடுவோம். ஆனால் மன்னிப்புக்காக வேண்டி, ஒருவருடைய மன்னிப்பு கிடைக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நமது முன் வாழ்ந்தவர்கள் எப்படியெல்லாம் மெனக்கெட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம விளங்கி கொள்ளணும். அல்லாஹுனுடைய ஒரு ஹதீஸில் வருது, அடியார்கள் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். நாம் செய்த தவறுகளுக்கு அந்த உரிய நபர் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். இந்த வார்த்தையை முழுமையாக உள்ளுணர்ந்து வாழ்ந்தவர்கள் நமது முன்னோர்கள். 10 வருஷம் பணி செய்து அந்த முடியாத உடம்பு முடியாத அந்த பெண்ணை மணமுடிக்க வேண்டும் என்று சொன்னபோது மகஃபிரத்திற்காக வேண்டி, மன்னிப்புக்காக வேண்டி அந்த பெண்ணையும் மணமுடிச்சுக்கிட்டாங்க. மணமுடிச்சதுக்கு பிறகு அந்த பெண்ணை மணமுடித்து ஒன்று கூடுகிற சமயத்திலே இவர்கள் அறையில் சென்று பார்க்கிறார்கள். அழகு சுதந்திரமான பார்வை மிக தெளிவாக இருக்கக்கூடிய எல்லா வகையிலும் சிறந்த ஒரு பெண்ணாக அறையில் இருக்கிறார்கள். அப்போது பதறி அடித்து வெளியே ஓடி வர்றாங்க. வெளியே ஓடி வந்து அந்த தோட்டத்தினுடைய முதலாளிகிட்ட கேட்கும்போது சொன்னாங்க, என்னுடைய பிள்ளையை நான் குருடு என்று சொன்னேன். ஹராமான எந்த விஷயத்தையும் பார்க்காத நிலையில் என்னுடைய பிள்ளையை நான் வளர்த்திருக்கிறேன், எனவே குருடு. ஊமைன்னு சொன்ன, எந்த வார்த்தையும் தீய வார்த்தைகளே பேசாத ஒரு நிலையில் எப்படி தன்னுடைய பிள்ளையை வளர்க்கணுங்கிறதுக்கு உண்டான ஒரு ரோல் மாடல். எந்த தீய வார்த்தையும் பேசிவிடாமல் எந்த ஹராமான செயல்பாடுகளும் இல்லாமல் இருப்பதின் காரணமாய் ஊனமுற்றவள் என்று சொன்னேன் என்று சொல்லிவிட்டு அவங்கள தான் மனம் முடிச்சு கொடுத்தாங்க. இவங்களுக்கு பிறந்த குழந்தைதான் உலகம் போற்றும் அதிசயமான சிறந்த இறை நேசராக திகழ்ந்தவர்கள் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு என்பதை நாம் பார்க்க முடியும். இவர்கள் மிகச்சிறந்த ஒரு நிலையில் ஊரிலேயே அவர்கள் 6 வயது 7 வயது வரையிலும் ஊரில் இருக்கக்கூடிய மதரசாக்களில் ஓதி மிக சிறப்பான ஒரு கல்வி ஞானத்தை அடைந்ததற்கு பிறகு அவர்களுடைய வாலிப வயதை எத்துகிற சமயத்திலே அவர்களுடைய தாயிடத்திலே அனுமதி கேட்கிறார்கள். நான் வெளியூரில் சென்று சிறந்த மார்க்க ஞானங்களை கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு தாயிடத்தில் அனுமதி கேட்கும்போது, அந்த காலத்தில் வாழ்ந்தவங்க தன்னுடைய பிள்ளை எப்படியாவது உயர்ந்த நிலையில் வந்தால் போதும் என்று நினைத்து கொண்டு எந்த விதமான ஒரு பாசத்தை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு அனுப்பி வைப்பாங்க. அந்த மாதிரி இவங்களை அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு உயர்ந்த ஒரு செய்தி நடக்குது. அல்லாஹ்வுடைய மிக பெரும் கிருபையினால் அந்த செய்தியின் காரணமாக சுமார் 60 நபர்களை அல்லாஹ் இஸ்லாத்தில் கொண்டு வருகிறான். சின்ன பிள்ளையாக இருக்கும்போதே இவர்களுடைய கரம் பற்றி இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் 60 நபர்கள் என்று வரலாறு பதிவு செய்கிறார். எந்த அளவிற்கு இவர்கள் வாழ்ந்திருந்தால் இவர்களுடைய வாழ்க்கை முழுக்க அல்லாஹ் பரிசுத்தமாக, நாம் இத்தனை வயது நாம் உலகத்திலே வாழ்ந்திருக்கிறோம், ஆனால் இன்று வரையிலும் நம் கரம் பற்றி ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறாரா என்று நாம் யோசிக்க வேண்டும். 60 நபர்களை சிறு குழந்தையாக இருக்கும்போதே கௌசுல் ஆலம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்க செய்திருக்கிறார்கள் என்ற சிறந்த உயர்ந்த செய்திகளை எல்லாம் அவர்களுடைய வரலாறுகளிலே நாம் பார்க்கவிருக்கிறோம். ரபியுல் ஆஹிர் முழுக்க அவர்களை பற்றிய கௌசநாயகத்தினுடைய உயர்வை, அவர்களுடைய சிறப்பை, அதேபோன்று தரீக்கத்தினுடைய ஆன்மீக பாட்டையினுடைய சிறப்புகளை எல்லாம் நாம் தெரியவிருக்கிறோம். அல்லாஹு தாலா நமக்கு எல்லா விதமான ஹைர் பரக்கத்துகளையும் தந்து இறை நேசர்களுடைய உயர்ந்த நிலையை விளங்கக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. இறை நேச தன்மையை நமது பழக்கத்தில் நமது வாழ்க்கையில் அல்லாஹ் கொண்டு வருவானாக. அவன் பொருந்தி கொண்ட நல்லடியார்களோடு உலகில் நம் சேர்ந்து வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஏற்படுத்தி தருவானாக. பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.